முன்னாள் ஆதி திராவிட பெண்அமைச்சர் இரண்டு அமைச்சர்கள் டார்ச்சர் தாங்கவில்லை என்று புகார். இந்த இரண்டு அமைச்சர்களும் மக்கள் சேவையை செய்யுங்கள், என்னை டார்ச்சர் செய்யாதீர்கள் என வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். புதுவை முதல்வர் ரங்கசாமி எனக்கு அப்பா போல், ஆதலால் தான் இவர்களுடைய பெயரை வெளியிடவில்லை என்று தெரிவித்த சந்திர பிரியங்கா இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். இவர் புதுச்சேரியில் 2016இல் என்ஆர் காங்கிரஸ் சார்பாக நெடுங்காடு தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன்பின் 2011இல் காங்கிரஸ் வேட்பாளர் க. மாரிமுத்தை வெற்றி பெற்று அமைச்சரவையில் ஆதி திராவிட அமைச்சராக பதவியேற்றார் சந்திர பிரியங்கா. இச்சூழலில் 2023 அக்டோபர் 10ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்த சந்திர பிரியங்கா தற்பொழுது இரண்டு அமைச்சர்கள் டார்ச்சர் செய்ததால் தான் என்ற வீடியோவை, இரண்டு அமைச்சர்கள் தன்னை டார்ச்சர் செய்ததாக வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்.